இப்போ இந்த கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நூற்றுக்கணக்கான பேரை வந்து நீங்கள் கொண்டு வரீங்க, நான் பயப்பட மாட்டேன்ற வார்த்தையெல்லாம் சொல்லும் போது அப்போது வந்து ஒரு வகையான அச்சுறுத்தலாக இருந்திருக்கும். அந்த வார்த்தை நீதியரசர் சொல்கிறாருன்னா நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் வருது நீதியரசர்கிட்ட இருந்து வருதுன்னா அப்போ வந்து அங்கே குற்றம் செஞ்சிட்டீங்க, நீங்கள் ஜுடிஷியலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நீதி நீதியின் பார்வையில் நீங்கள் குற்றம் செய்த நபராக நீங்கள் பார்க்கப்பட்டீங்கன்னா அப்படியே அரசு வந்து உங்களுக்கு எதிராக திரும்பிடும். காவல்துறை தான், அரசு தான் காவல்துறை, அப்படியே உங்களுக்கு எதிராக திரும்பிடும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி வந்து ஜெயராம் மீது அவர் குற்றம் செய்ததற்கான அந்த ஆதாரங்களை வந்து இப்போ ஜெகன்மூர்த்தி வந்து விசாரணைக்காக அனுப்பப்பட்டிருக்கிறார். காவல்துறை விசாரணைக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒத்துழைக்கணும். ஸோ விசாரணை முடிஞ்ச பிறகு பெரும்பாலும் கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அரசுக்கே ஒரு அச்சுறுத்தல் தானே. இப்போ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அச்சுறுத்தல் ஆயிடுச்சு சனிக்கிழமை. ஏன்னா அந்த இடமே வந்து ஒரு அண்ட்ரஸ்ட் ஆயிடுச்சு டோட்டலாக. அங்கே கூட நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன், ஒரு பதற்றம் தேவையில்லாமல் ஆயிடுச்சு. இது ஒருவேளை கைது செய்தால் அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் பதற்றம் அதிகமாகி ஏதாவது வந்து வன்முறை நடந்துருமோ அப்படின்ற மாதிரி.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் cheguvera ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ poovai jagan moorthiyar முன்ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட்டுக்கு சென்றிருந்தாங்க. ஆனால் அதற்கும் வந்து முன்ஜாமீன் கொடுக்கப்படல. போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த பக்கம் ஏடிஜிபி ஜெயராம் மீது கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகுதுன்னா முன்ஜாமீன் கேட்குறது வந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக கைது செய்வாங்க. போலீஸ் வந்து விசாரணையில் வந்து வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை போடலனாலும் விசாரணை செய்து ஒரு வேளை நாம் வந்து கைது செய்யப்படலாம்னு ஒரு சந்தேகம் வர பட்சத்தில், அதை உறுதிப்படுத்துகிற பட்சத்தில் முன்ஜாமீன் கேட்குறது வழக்கமான நடைமுறை தான். அந்த முன்ஜாமீன் வந்து எப்படி கேட்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல. முன்ஜாமீன் கேட்குறதுக்கு வந்து உரிமை இருக்குது. அது வழக்கறிஞர் மூலமாக நம்ம வந்து நீதிமன்றத்தில் கேட்க போகிறோம். வந்து உங்களுக்கு தெரியும் சனிக்கிழமை வந்து எந்த மாதிரியான ஒரு சூழல் ஆச்சுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று மணி நேரம் வந்து அந்த போக்குவரத்தே வந்து கேட்டால் திருவள்ளூர் டு திருமழிசை போக்குவரத்து இயல்பு வாழ்க்கை மூன்று மணி நேரம் பாதிக்கப்பட்டது உண்மை.
மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கே பாதிப்பு பெரிய அளவில் ஏற்பட்டது.
ஏற்கனவே அந்த சாலை வந்து ஒரு ஸ்தம்பிக்கிற சாலை தான் அது. அப் டு நான் சொல்கிறதுக்கு இந்த வேலூர் பெங்களூர் நெடுஞ்சாலை இருக்கு இல்லையா, பெங்களூர் சென்னை மையம் நெடுஞ்சாலை வந்து போக்குவரத்து வந்து சாதாரணமாக மாலை நேரங்களில் கடுமையாக வந்து ஸ்தம்பிக்கக்கூடிய இடம். அதில் இது மாதிரியான வந்து ஒரு காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டு, பொதுமக்கள் பொதுமக்கள்ன்ற போறையில் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அங்கே குவிக்கப்பட்டு நிறைய வந்து அங்கே வந்து மக்களுக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது உண்மைதான். அதை கடந்து அவரை அன்றைக்கி கைது செய்ய முடியல, சனிக்கிழமை கைது செய்ய முடியல. இப்போ மறுநாள் வர தப்பி ஓடிவிட்டாருன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. நம்ம வந்து அதையும் நம்ம வந்து கேட்டோம். அதுக்கு பிறகு மறுநாள் ச வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க வந்து அவசர வழக்காக வந்து தலைமை நீதிபதிக்கு வந்து சென்னை உயர் உயர்நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு மனு செய்கிறாங்க. அந்த மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு, அவசர மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு உயர்நீ உயர்நீதிமன்ற நீதியரசர் வந்து velmurugan அவர்களை வந்து விசாரிக்கணுன்ற மாதிரி அந்த உத்தரவு இருக்குது, தலைமை நீதியரசரோட உத்தரவு. இப்போது அதை வந்து அவசர வழக்காக எடுத்து நடத்தணும்னு போது கேட்டால் அந்த நீதியரசருக்கு அதுக்கான அவகாசம் வேணும் தானே. இப்போ ஞாயிற்றுக்கிழமை சண்டே விடுமுறை நாள் நடக்குது, அதுக்கான அவகாசம் வேணும்ல. அவசர வழக்கானால் கூட அதை வந்து அன்றைக்கி அவர் மாலை எடுக்கிறதா இல்லை காலையில் எத்தனை மணிக்கு அவர் உத்தரவு போச்சு, எப்போ வந்து எடுக்கிறாருன்றதெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த நீதியரசரோட டிஸ்கிரிப்ஷன் பவர் தானே. அது அவசர வழக்காக எடுக்க சொல்லிட்டாலே அப்போ வந்து காவல்துறை கைது செய்யறதுக்கான அந்த என்ன சொல்றேன்னா அந்த அவசரம் இருக்காது, அந்த அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து ஒரு வந்து முன்ஜாமீன் கேட்டிருக்காரு, அதுவும் தலைமை நீதிபதி கிட்ட வந்து அவசர வழக்காக விசாரிக்கணும் போது அவரும் வந்து கேஸை எடுத்துக்கிட்டு இருக்கிறார், எடுத்துட்டு ஒரு உத்தரவும் பிறப்பிச்சிருக்கிறாரு. அந்த உத்தரவு வந்து வேல்முருகன்ற நீதியரசர் வந்து விசாரிப்பாருன்ற மாதிரி உத்தரவு இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் இவங்க வந்து அவசரமாக வந்து அவர் வீட்டை வீட்டுக்கிட்ட வந்து நூற்றுக்கணக்கான பேரை கூப்பிட்டு போகிறது, அதுக்கு பிறகு வந்து அவருடைய அலுவலகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பேரோட போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேண்டாத ஒரு விஷயமா அவர் பார்த்துருக்கிறாரு. இது எதுக்கு இவ்வளோ பேர் வரணும்? ஸோ அதை தான் கேள்வியாக வந்து ஜெகன்மூர்த்தி மீது வச்சிருக்கிற கேள்வி.
மிரட்ட பாக்குறீங்களா அப்படிங்கிற தொனியில கருத்துக்களை நீதிபதி அவர்களே முன்வைக்கிறாங்க.
ஆமாம், நிறைய சரமாரியான இது வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவரை இவ்வளோ கேள்விகள் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கடந்த காலத்தில் எல்லாரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க சார். கலைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, ஜெயலலிதா கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இவ பெரிய தலைவர்கள் இவங்க. அப்போ கூட இந்த மாதிரியான வந்து ஒரு கேள்விகள் கேட்கப்படலை. பெரிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் ஆதரவு பெற்ற ஒரு இயக்கங்கள் ரெண்டு இயக்கமும் அங்கே அப்போ கூட இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படவே இல்லை. கலைஞர் கைது செய்யப்பட்ட போது கேட்ட கேள்விகள் வேற, ஏன் நள்ளிரவில் போய் கைது செய்தீங்க, அந்த கேள்விகள் ரொம்பவும் வந்து இதுவாக இருந்தது. இப்போ இந்த கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நூற்றுக்கணக்கான பேரை வந்து நீங்கள் கொண்டு வரீங்க, நான் பயப்பட மாட்டேன்ற வார்த்தையெல்லாம் சொல்லும் போது அப்போது வந்து ஒரு வகையான அச்சுறுத்தலாக இருந்திருக்கும். அந்த வார்த்தை நீதியரசர் சொல்கிறாருன்னா நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் வருது நீதியரசர்கிட்ட இருந்து வருதுன்னா அப்போ வந்து அங்கே அதுவே நமக்கு வந்து ஒரு ஒரு முன்னோட்டமாக நீதியரசர் வீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் கூடியிருப்பாங்க, அலுவலகத்தில் எவ்வளோ பேர் கூடியிருப்பாங்கன்றதை நம்மளால் உணர முடியுது. ஏன்னா அப்போ தான் அந்த மாதிரியான நிறைய பேரை வந்து கூப்பிட்டு போகும்போது தான் இந்த மாதிரியான வந்து அதுக்கு என்ன அவசியம், அதை தாண்டி நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக கட்டப்பஞ்சாயத்து பண்ணுறவரான்ற மாதிரி கேள்விகள் நிறைய கேள்விகள் கேட்டது வந்து அது வந்து நீதியரசருடைய என்ன சொல்ல கேட்டால் ஒரு நேர்மையான பார்வையாக இருக்குது. இவர் கட்டப்பஞ்சாயத்து பண்ணாரா இல்லையான்றது வேறு விஷயம். ஆனால் அந்த கேள்வி நீதியரசர்கிட்டேருந்து ஒரு கேள்வி அந்த மாதிரி வருதுன்னு சொன்னால் நீதியரசர் வந்து கேட்டால் ஒரு நேர்மையாக இருக்கிறாரு, துணிச்சலாக இருக்கிறாரு, அவர் சொல்ல அவர் சொல்கிற மாதிரி வந்து பயப்படாமல் வந்து இந்த கேஸை வந்து நடத்துகிறாருன்றது தான் பொருள்.
இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏடிஜிபியை கைது செய்ய சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. ஏடிஜிபி அவர்களை கைது செய்ய சொல்லி ஒரு ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டரை போடுகிறது அப்படின்னா இதை எப்படி பார்ப்பது? ஆளும் அரசுக்கு ஒரு ஆளும் அரசு மீது ஒரு அதிருப்தி அப்படிங்கிற நிலையில தானே பார்க்க முடியும்.
அது வந்து எப்படின்னா, அப்போது ஒரு விஷயம், இப்போது இந்த இடத்துல வந்து அரசு தரப்பு யாருக்கு எதிராக இருக்குன்னா நீங்கள் சொல்கிற அந்த ஏடிஜிபிக்கு எதிராக தான் இருக்குது. அரசு தரப்பு வந்து இப்போ வந்து அவர் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வழக்கு தொடுக்கிறதுக்கான அந்த நடவடிக்கைகளை வந்து இவங்க எடுத்திருப்பாங்கன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா எஃப்ஐஆரில் வந்து அவருடைய பே அவருடைய வாகனம் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அவருடைய பேரும் ஒருவேளை பதிவு செய்யப்பட்டிருக்குமான்னு தெரியல, ஏன்னா எஃப்ஐஆர் படிக்காமல் நான் சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய வாகனம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை தொடர்ச்சியாக அவருடைய விசாரணை பண்ணும்போது கேட்டிங்கன்னா அவருடைய சம்மந்தப்பட்ட அந்த டிரைவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி தான், அவரும் எஸ்ஐ நிலையில் இருக்கிற அதிகாரி, அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அப்போ இந்த உரையாடல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கைபேசி உரையாடல் இருக்கு இல்லையா, ஜெகன்மூர்த்தி அண்டு ஏடிஜிபி, இந்த உரையாடல்கள்லாம் வந்து பதிவு வந்து சமர்ப்பணம் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அதை வந்து அரசு தரப்பில் சொல்கிறாங்க. ஏடிஜிபி ஜெயராம் அவர்களுக்கும் ஜெகன்மூர்த்திக்கும் நடந்த அந்த உரையாடல்களை கொடுக்கும்போது அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டினா வந்து காவல்துறை வந்து இந்த இடத்துல வந்து சரியாக செயல்படுது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்வேன், எப்பவுமே வந்து நீங்கள் ஏடிஜிபியாக இருக்கட்டும் இல்லை டிஜிபியாக இருக்கட்டும், அரசு துறையில் நீங்கள் வந்து ஒரு ஊழியராக இருந்து நீங்கள் கடமையை சரியாக செய்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் அரசு, நீங்கள் தான் நிர்வாகம். ஆனால் அதே அரசுக்கு எதிராகவோ அல்லது வந்து கேட்டால் நீங்களே ஒரு குற்றம் வந்து குற்றத்தில் வந்து நீங்கள் செய்கிறீங்க இல்லை சிக்கிக்கிறீங்கன்னா ஜுடிஷியலாக நீங்கள் வந்து ஏதோ ஒரு குற்றம் செய்ய வந்து நீதிமன்றத்தால் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுறீங்க அல்லது வந்து கேட்டினா வந்து காவல்துறையால் விசாரணைக்கு உட்படுத்தினா அப்போவே நீங்கள் வந்து நீங்கள் எதிரானவர் ஆகிடுவீங்க. கடந்த காலத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து டிஜிபி துரைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் விசாரணை வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீதான சில ஊழல் விசாரணைகள் வந்து நடத்தப்பட்ட போது அவர் வந்து துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டு இறந்து போயிட்டார், தற்கொலை செஞ்சுக்கிட்டார் டிஜிபி துரைன்னு பேர். ஸோ அதுக்கு பிறகு கேட்டால் இப்போ இந்த இவர் டிஜிபி வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வழக்கில் சிக்கினார்ல, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டால் அந்த வழக்கில் சிக்காத வரையும் குற்றம் செய்யாத வரைக்கும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தப்பிக்கலாம். குற்றம் செஞ்சிட்டீங்க நீங்கள் ஜுடிஷியலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நீதி நீதியின் பார்வையில் நீங்கள் குற்றம் செய்த நபராக நீங்கள் பார்க்கப்பட்டீங்கன்னா அப்படியே அரசு வந்து உங்களுக்கு எதிராக திரும்பிடும். காவல்துறை தான், அரசு தான் காவல்துறை, அப்படியே உங்களுக்கு எதிராக திரும்பிடும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி வந்து ஜெயராம் மீது அவர் குற்றம் செய்ததற்கான அந்த ஆதாரங்களை வந்து காவல்துறை சமர்ப்பணம் சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா அதனால தான் வந்து எவிடன்ஸ் வந்து ஆதாரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் வந்து உடனே கைது செய்ய உத்தரவு போட்டிருக்கிறாரு. இல்லைன்னா வந்து அவருக்கு இந்த இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கைது செய்ய உத்தரவு இல்லை. யாருக்கு? ஜெகன்மூர்த்திக்கு. நீங்கள் விசாரணைக்கு ஒத்துழைங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ வந்து இன்னும் இன்னும் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த உத்தரவும் பிறப்பிக்கவே இல்லை. அவருடைய முன்ஜாமீன் சம்பந்தமான மனு இருக்கு இல்லையா, அதில் எந்த உத்தரவும் பிறப்பிக்கலை. ஆனால் வந்து ஜெயராம் வந்து கேட்டினா அவர் வந்து ஏடிஜிபி ஜெயராம் வந்து கைது செய்ய உத்தரவு போட்டிருக்காரு.
இப்போ பூவை ஜெகன் மூர்த்தியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியும் என்ன கைது செய்திருவாங்க அப்படிங்கிற நிலையில தான் முன்ஜாமீனுக்கு சென்றிருக்காங்க. இப்போ முன்ஜாமீன் கொடுக்கப்படல, காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னா உங்களுடைய பார்வையில பூவை ஜெகன் மூர்த்தியார் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது வந்து சார் இப்போது எனக்கு தெரிஞ்சு எனக்குன்னா ரெண்டு பேரும் தான் சேர்ந்து தான் இந்த கைபேசி உரையாடலே இருக்குது. கைபேசி உரையாடலில் என்ன மாதிரி பேசியிருக்கிறாங்கன்னு தெரியல. ஒன்று இப்போ எல்லாரும் சொல்லக்கூடியதுன்னு கேட்டால் கைது கடத்த கடத்தப்பட்ட அந்த மைனர் பையன் இருக்கான் இல்லையா, அதாவது கேட்டால் வந்து பதினேழு வயசு சிறுவன் இருக்கிறான் இல்லையா, அவனை வந்து கடத்தினது வந்து ஏடிஜிபி காரில். அப்போ இவங்களுக்குள்ள நடந்த உரையாடல் என்னன்னு தெரியல. ஜெகன்மூர்த்திக்கும் அவருக்கும் இந்த நடந்த உரையாடல் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உரையாடலில் வந்து ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கிறதுனால தான் ஏடிஜிபி வந்து ஜெயராம் வந்து கைது செய்யப்படுறார். இப்போ ஜெகன்மூர்த்தி வந்து விசாரணைக்காக அனுப்பப்பட்டிருக்கிறார். காவல்துறை விசாரணைக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒத்துழைக்கணுன்ற. ஸோ விசாரணை முடிஞ்ச பிறகு பெரும்பாலும் கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டால் இப்போ என்ன சொல்கிறாங்க கேட்டால், ஒரு வார்த்தை சொல்லப்படுது என்னென்னு கேட்டால், நீங்களும் பார்த்துருப்பீங்க ஊடகத்தில் வந்து அந்த பையனுடைய தாயாரே வந்து எங்களை வந்து நாங்கள் வந்து எதுவும் புகார் எதுவும் தரவே இல்லை. யாருக்கு புகார் தரவே இல்லைன்னா யார் மீதுன்னா ஜெகன்மூர்த்தி மீது நாங்கள் புகார் த புகார் தரலை அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அந்த தனுஷ்ன்ற அந்த காதலன் இருக்கார் இல்லையா, அதாவது வந்து அந்த அந்த பெண்ணை வந்து கேட்டால் இந்த இந்த சர்ச்சையில் ஈடுபட்டக்கூடிய அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்ததாக சொல்லக்கூடிய அந்த தனுஷ்ன்றவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து ஜெகன்மூர்த்தி வந்து எங்களை மிரட்டலை அப்படின்றதையும் பதிவு பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து கேட்டால் வந்து சூழ்நிலையில் புகார் தரப்பட்டுச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொருள் காணும், ஒரு பொருள் திருடு போயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் வந்து புகார் தரீங்கன்னா அந்த பொருளை யார் திருடினது? அந்த வீட்டு வேலைக்காரன் திருடினாங்களா, அந்த வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் யாராவது திருடினாங்களா, அல்லது வந்து வெளிநபர்கள் யாராவது திருடினாங்களா, இல்லை வந்து பக்கத்து வீட்டுக்காரன் திருடினா எது, இதை வந்து விசாரணை பண்ணுறது போலீஸ். இது வந்து சாதாரண ஒரு திருட்டு வழக்குலேயே நீங்கள் வேணால் சொல்லலாம், அவர் திருடினதா எனக்கு சந்தேகம் இருக்குது, இவர் திருடினதா எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு வேணால் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கொடுத்த வந்து புகார் என்ன கொடுத்துருப்பீங்கன்னா ப்ளைனாக நம்ம பார்க்கல, பட் ப்ளைனாக என்ன கொடுனா வந்து என் என்னுடைய மகன் வந்து ஒரு போலீஸ் வாகனத்தில் வந்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த போலீஸ் வாகனம் யார், அந்த கடத்தல் பின்னணி யார் இருக்கிறாங்க, இதெல்லாம் விசாரிக்க வேண்டியது போலீஸ். போலீஸ் வந்து ஒரு கன்க்ளூஷன் வராங்க கேட்டால் இது வந்து யார் யாரெல்லாம் இதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி கன்க்ளூஷன் வரும்போது கேட்டால் அப்போ ஜெயராம் ஜெயராம் காரை பயன்படுத்தின வந்து அந்த போலீஸ் அதிகாரி வந்து க டிரைவராக இருக்கிறார் அவர், இவர் யார்கிட்ட பேசியிருக்கிறாரு, ஜெயராம் வந்து யார்கிட்ட பேசியிருக்கிறாரு அப்படின்றது எல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு பதிவாயிருக்கு. அதனால் நீங்கள் புகார் நாங்கள் கொடுக்கல, இல்லை புகார் கொடுத்தா நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோன்றதுனாலே வந்து வழக்கு விடுச்சு விடுவிச்சிட மாட்டாங்க. இது இதெல்லாம் வந்து குற்ற வழக்கு. ஒரு குற்ற வழக்கில் வந்து நீங்கள் வந்து புகார் தரீங்க, அந்த புகாரில் நீங்கள் என்ன சொல்லுங்க கேட்டினா, என் மகன் வந்து வந்து இன்னும் வந்து ஒரு போலீஸ் வாகனத்தில் கடத்தின்னு போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா, கடத்தினது யார், யார் பின்னணியில் இருக்கிறாங்க, இது எல்லாம் விசாரி, என்ன காரணத்துக்காக கடத்திருக்காங்க, இதெல்லாம் விசாரிக்க வேண்டியது போலீஸ். ஸோ போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களை வந்து என்ன செய்யணும்னா, ஒரு வேளை வந்து தானாக முன் வந்து கேட்டால் இந்த பிரச்சனை வந்து முடிச்சிடலான்னு கூட ஒரு வேளை சொல்லியிருக்கலாம். வந்து நாங்கள் ஜெகன்மூர்த்தி மீது நாங்கள் புகார் தரலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறதும், அந்த பையன் வந்து கேட்டால் எங்களை மிரட்டலை, ஜெகன்மூர்த்தி எங்களை மிரட்டலைன்னு சொல்கிறதும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க தானாக முன் வந்து சொல்கிறதுனாலேயே வழக்கு வந்து டைலூட் ஆகாது. மெயின் வழக்கு விசாரணை பண்ணுறாங்க இல்லையா, இந்த கைது நடவடிக்கைக்கு பிறகு வந்து விசாரணை கேஸ் நடக்கும்போது அப்போ வேணால் வந்து இது வந்து இவங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். இப்போ வந்து நான் கேட்டேன்னா இவங்க என்ன சொன்ன கேட்டேன்னா, ஆரம்ப கட்ட விசாரணையில் வந்து கேட்டேன்னா ஜெயராம் வந்து இதில் வந்து தொடர்பு இருக்கிறதா வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வருது. ஜெகன்மூர்த்தியும் ஜெயராமும் கைபேசியில் என்ன உரையாடல் பண்ணாங்களோ அதை வச்சு இவன் கேட்டேன்னா இப்போ அடுத்த கட்ட விசாரணை பண்ணும்போது இவர் சொல்லக்கூடிய பதிலை பொறுத்து கைது நடவடிக்கை இருக்குமா இல்லையான்றதை சொன்னால், பெரும்பாலும் வந்து ஜெயராம் ஏடிஜிபி அவர்களே கைது செய்யப்படுறதுனால ஒருவேளை இவர் கைது செய்யப்படுறதுனால அல்லது வந்து முன்ஜாமீனும் வழங்கலாம், கைது செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு முன்ஜாமீன் வழங்குறதாகவும் இருக்கலாம்.
இப்போ இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீதிபதி அவர்களே நான் பயப்பட மாட்டேன், மிரட்டலுக்கு பயப்பட மாட்டேன்னு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இங்க வந்து பையனுடைய அம்மா அல்லது பொன் சைடுல இருக்கக்கூடியவங்க, பொண்ணு சைடுல இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் ஜெகன் மூர்த்தியார் வந்து எங்களை மிரட்டல் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, சோ இதன் பின்னணியில ஏதாவது மிரட்டல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன்னா நீ
இதுதான் இப்போது சார், இது முதல்ல நீதியரசர் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாருன்னா இவங்களோட அணுகுமுறையை பொறுத்து இருக்குது. நீங்கள் மனு கொடுத்துருக்கிறீங்க, முன்ஜாமீன் விசாரிக்கிறது மனு கொடுத்துருக்கீங்க, நீதிமன்றத்தில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். வழக்கமாக இது வந்து சாதாரணமாக வந்து இங்கே எல்லாரும் நீதிக்கு முன் அனைவரும் சமம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர், நீங்கள் வந்து ஒரு அவசர வழக்காக எடுத்து நீங்கள் விசாரணை பண்ண சொல்கிறீங்கன்னா அதுக்கான உரிய முறையில் நீங்கள் வந்து மனு கொடுத்துட்டீங்க. அந்த மனு வந்து சம்மந்தப்பட்ட நீதியரசருக்கு அது அனுப்பப்படுது. அவர் வந்து அதுக்கான வேலைகளை அவர் செய்வார். இந்த சூழ்நிலையில் நீங்கள் அவசரமாக அவர் வீட்டுக்கிட்ட, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான், நீதியரசர் சொல்லக்கூடியதான், வீட்டுக்கிட்ட எதுக்காக நீங்கள் நூறு நூற்றுக்கணக்கான பேரை கொண்டு வரீங்கன்னா அங்கே ஒரு அண்ட்ரஸ்ட் ஆகுது இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய விஐபினா இருங்க சார், ஜெயலலிதாவுடைய சார், கலைஞரோடவா? ஸோ அப்போ வந்து என்னென்னா அங்கே வந்து இப்போ நீங்கள் நூறு பேர் நீங்கள் கூப்பிட்டு போகிறீங்கன்னா அங்கே வந்து பாதுகாப்புக்காக வந்து ஒரு ஐம்பது போலீஸ் வரணும்.
அங்கே வந்து ஆஃபீஸ் ஆண்டா ஒரு ஐம்பது பேர் வந்து ஒரு போலீஸை குவிக்கணும். எதுக்குன்னு அது இது அவசியமற்றது தானே. நீங்கள் மனு கொடுத்துட்டீங்க, அந்த மனுவை ஏற்றுக்கொண்டாலும் எனக்கு வழக்கமாக கேட்டால் பொதுவாக வந்து ஒரு முன்ஜாமீன் வந்து நீங்கள் மனு தாக்கல் பண்ணாலே அந்த மனுவை எடுத்துக்கிட்டாலே வந்து பொதுவாக வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கைது செய்ய மாட்டாங்க. ஏன்னா மனு விசாரணைக்கு எடுத்த எடுக்கப்பட்டிருக்கு, அந்த மனுவில் முடிவு என்ன வருதுன்றதை பொறுத்து வந்து பார்ப்பாங்க. நீங்கள் இதில் அவ அதுக்குள்ளேயே நீங்கள் அவசரமாக வந்து ஒரு நூறு பேரை நீங்கள் கூடவே கூட்டிகிட்டு போகிற அந்த அப்ரோச் இருக்குல்ல, அந்த அந்த பிஹேவியர் தான் அவர் சொல்கிறாரு. நான் பயப்பட மாட்டேன்னு சொல்கிறேன், எதுக்காக நூறு பேர் நீங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டு வீட்டுக்கிட்ட கூட்டு வரீங்க, ஆஃபீஸுக்கு கூட்டு வரீங்கன்னு கேட்குறாரு. ஸோ இது வந்து என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தல், மிரட்டல்னு சொன்னால் கூட கரெக்டான சரியான வார்த்தை வந்து ஒரு அச்சுறுத்தல் ஆகிடுதுல்ல எல்லாருக்குமே. பொதுவாகவே அரசுக்கே ஒரு அச்சுறுத்தல் தானே. இப்போ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அச்சுறுத்தல் ஆயிடுச்சு சனிக்கிழமை. ஏன்னா அந்த இடமே வந்து ஒரு அண்ட்ரஸ்ட் ஆயிடுச்சு டோட்டலாக. அங்கே கூட நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன், ஒரு பதற்றம் தேவையில்லாமல் ஆயிடுச்சு. இது ஒருவேளை கைது செய்தால் அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் பதற்றம் அதிகமாகி ஏதாவது வந்து வன்முறை நடந்துருமோ அப்படின்ற மாதிரி. பொதுவாக ஒன்று சார், இது வந்து கடந்த காலத்தில் உங்களுக்கு இந்த பொதுவாகவே இந்த காதல் திருமணங்கள் அது ஆணவ கொலையில் போய் முடியுது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் வந்து இங்கே வந்து ஒரு ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்தவர் அல்லது வந்து பட்டியல் அல்லாத வகுப்பை சார்ந்த இருவர் திருமணம் பண்ணால் மட்டுமே ஆணவ கொலைன்னு இல்லை. ஆணவ கொலையில் பல வகை இருக்குது. அது வந்து சாதி மட்டுமே இல்லை, அதை தாண்டி பொருளாதாரம் சார்ந்த பார்வையெல்லாம் இருக்குது, அதில் ஏற்றத்தாழ்வுலாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆணவ கொலைகள் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அது உடுமலை சங்கர் அந்த வழக்காக இருக்கட்டும், அதுக்கு பிறகு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இளவரசன் திவ்யா வழக்கு, கண்ணகி முருகேசனுடைய வழக்கு, இந்த மாதிரி ஏன்னா நிறைய வழக்குகள் வந்து ஆணவ கொலைகள் வந்து நிறைய தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. சமீபத்தில் ஒரு படம் கூட வந்து தொடரும்னு ஒரு படம், அதில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அதிகாரியே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கால் டாக்ஸி டிரைவர் வந்து பையன் வந்து நம்ம மகளை வந்து லவ் பண்ணுறதான்னு சொல்லிட்டு ஒரு கொலையை பண்ணுற மாதிரி அந்த கொலையை மறைக்கிறதுக்கு வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அதை எப்படி வந்து க வந்து கண்டுபிடிக்கிறார். இது நிறைய இந்த மாதிரி அதில் டைட்டிலே போடுவாங்க, ஆணவ கொலைகள் எவ்வளோ நடக்குது ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து டைட்டிலே போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய நடக்கிறதுனால ஒரு ஒரு வகையான வந்து கேட்டினா ஒரு கடந்த காலத்தில் நமக்கு நிறைய வந்து கசப்பான பாடங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதில் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயமா பார்க்கும்போது இதில் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு, கட்ட பஞ்சாயத்துன்ற வார்த்தைகள்லாம் பதிவாகிருக்கு நேற்றுக்கு விசாரணையில். அப்போ இது வந்து இது மாதிரியான விஷயங்களில் இனி வரும் காலங்களில் அரசியல்வாதிகள் வந்து இந்த மாதிரியான காதல் விஷய விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த வழக்கே ஒரு வந்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு பாடமாக ஆகிடுன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது. விசாரணை தொடர்ந்து நடக்குது, என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்ப்போம்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.